அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம மாடியில் சில வகை பழ மரங்களை, அதாவது சின்ன சைஸில் வளர்க்கலாம், அதை பற்றி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார் ஃப்ரூட்டுங்க. சீசன் போது நல்லா கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியதுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க ருசி. அடுத்தது அத்திங்க, புனே அத்தின்வாங்க. இதுவுமே வந்து இலைகளே இல்லைன்னா கூட தொடர்ந்து நம்மளுக்கு பழங்கள் கொடுத்துட்டே இருக்குங்க. ஒரு சின்ன செடி தாங்க, எவ்வளோ அழகாக வருதுன்னு பாருங்கள். அடுத்தது சப்போட்டாங்க. சப்போட்டாவும் வந்து இந்த ஏப்ரல் மே அந்த ஜூன் மாதங்கள்லாம் நல்லாவே காய் எடுக்குங்க. அதுவும் வந்து சின்ன ஒரு ஒரு அதாவது இருக்கிறதுலே லார்ஜ் சைஸு தொட்டியில் நம்ம வச்சோன்னா நிறைய காய் எடுத்து வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்தது நம்ம பார்க்கும்போது பார்க்குறது வந்து ஸ்ட்ராபெர்ரிங்க. இதுவும் எங்களுக்கு இந்த வருஷம் நிறைய காய்ச்சிதுங்க. இப்போ நவம்பரில் நம்ம ஊனி வச்சா போதுங்க. இது பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக வந்திருக்குன்னு. சென்னையில் காய்க்குமான்னு நினைக்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு நிறைய பழங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்ததுங்க. இந்த குளிர்காலத்தில் மட்டுமே இது வந்து நம்மளுக்கு பழங்கள் கொடுக்குங்க. அடுத்தது நம்ம பார்க்கும்போது மாதுளைங்க. மாதுளையும் ஒரு பெரிய அகலமான டப்பில் தாங்க நான் வச்சுருக்கேன். இது சிவப்பு முத்துக்கள் உள்ளதுங்க. இதுவும் எங்களுக்கு நிறைய பழங்கள் கொடுத்துட்டே இருக்குங்க. எல்லா சீசன்லேயுமே இது வருங்க. ஆனால் இதுக்கு குறைவான தண்ணியே கொடுக்கணுங்க. மிக்க நன்றிங்க.